உத்தரப்பிரதேசத்தில் 5000 அரசு பள்ளிகள் வந்து மூட போவதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆக்சுவலாக வந்து 5000 அப்படின்றது வந்து முதல் கட்டமாக அவங்க பண்ண போகிற நடவடிக்கை. இதோட பெரிய பிளான் வந்து என்னென்னா, யூபியில் இருக்க 29,000 அரசு பிரைமரி அண்ட் அப்பர் பிரைமரி, அதாவது தொடக்க நிலை மற்றும் உயர் தொடக்க நிலை, அஞ்சாவதுலேருந்து படிக்கிற மாணவர்கள் வந்து அந்த பிரைமரி ஸ்கூல்ஸ், அடுத்து வந்து எட்டாவது வரைக்கும் படிக்கிற அந்த மாணவர்கள் அப்பர் பிரைமரி ஸ்கூல்ஸ், 29,000 பள்ளிகள் வந்து யூபியில் வந்து மூடுறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக உத்தரப்பிரதேசில் மொத்தமாகவே வந்து அரசு பள்ளிகள் இந்த பிரைமரி அண்ட் அப்பர் பிரைமரி வந்து 1,40,000 ஸ்கூல்ஸ் இருக்குது. 1,40,000 பள்ளிகளில் 29,000 பள்ளிகள் வந்து மூட போகிறதா வந்து ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. இதுதான் வந்து இந்தியாவோட எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி ஒரு காரணமும் சொல்லப்படுறாங்க. என்னன்னா, மோஸ்ட்லி வந்து எல்லா அரசு பள்ளிகளையும் வந்து 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அந்த பள்ளியில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 50க்கும் கீழே இருக்க பள்ளிகளை தான் தேர்ந்தெடுத்து இவங்க வந்து மற்ற பள்ளிகள் கூட வந்து இணைக்க போகிறதாகவும் சொல்லப்படுது.
ஆமாம், அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இத்தனை பள்ளிகள் இருந்தாலும் எல்லா பள்ளிகளையும் வந்து மாணவர்களுடைய அந்த சேர்க்கை என்ரோல்மெண்ட் வந்து கம்மியான விகிதத்தில் தான் இருக்குது. அதாவது ஒரு சில பள்ளிகளில் வந்து 50க்கும் குறைவான மாணவர்கள் தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் அந்த 50க்கும் குறைவான மாணவர்கள் இருக்க பள்ளிகளை வந்து மூடிட்டு அந்த பள்ளிகளை அருகாமையில் இருக்கிற இதை விட மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம் இருக்கிற மற்ற பள்ளிகளில், அரசு பள்ளிகள்லையோ அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையோ இந்த மாதிரி மாடல் காம்போசிட் ஸ்கூல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பள்ளிகளில் வந்து இணைக்கிறதா தான் திட்டம் வந்து இவங்க போட்டிருக்காங்க.
இது ஒரு காரணமாகவும் இருக்குது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூல்ஸில் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஸ்கூலை சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. அதே மாதிரி ஸ்கூலில் வந்து ப்ராப்பரான ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஸ்மார்ட் கிளாஸஸ் இல்லை, ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து ஒழுங்காக இல்லை, பாத்ரூம் வந்து ஒழுங்காக இல்லாதனால நிறைய மாணவர்கள் வந்து பள்ளிக்கு அனுப்புறதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. அதனால தான் எல்லா பெற்றோர்களும் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து பசங்களை வந்து சேர்க்கறதாகவும் இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணமும் சொல்லப்படுறாங்க.
யூபியோட வந்து நிறைய கிராமப்புற அதுக்கப்புறம் வந்து நகர்ப்புற பள்ளிகள்லேயே வந்து அடிப்படையான கட்டமைப்புகள், குடி தண்ணி, கரண்ட் வசதி, அதுக்கப்புறம் வந்து கழிப்பறை வசதி, இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் கூட இல்லாத சூழல் வந்து நிறைய பள்ளிகளில் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி வந்து லேக் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, இதுக்கப்புறம் வந்து அடிப்படை வசதிகள்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாலும் இதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது. ஆனால் இவங்க சைடில் வந்து என்ன வந்து விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சு பெட்டரான வந்து கல்வி வந்து ப்ரொவைட் பண்ணுறது தான் வந்து எங்களோட நோக்கம்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி வந்து அந்த பள்ளிகளுக்கு அருகாமையில் இருக்க பள்ளிகளில் வந்து அந்த மாணவர்கள் வந்து மாற்றம் செய்துவிட்டு இந்த இடங்கள் இருக்குல்ல, இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, இதை வந்து அவங்க கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ்க்காக பயன்படுத்துகிறதா வந்து அவங்க வந்து பிளான் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து மாணவர்களுக்கு ஒரு அப்கிரேடட் ஸ்கூலில் வந்து அவங்க படிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கல்வி வந்து இன்னும் மேம்படுத்தப்பட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பெட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பட் ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து எல்லாரும் வந்து எதிர்க்க இன்னொரு காரணம் என்னென்னா, அதாவது அடிப்படையான ஒவ்வொரு, அதாவது ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைகளும் படிக்கிறதுக்கான உரிமை இருக்குது.
ஆமாம்,
ஸோ அந்த விதிப்படி ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி, அதாவது 5வது வரை படிக்கக்கூடிய வந்து தொடக்கப்பள்ளி இருக்கணும். ஒவ்வொரு 3 கிலோமீட்டருக்கும் வந்து ஒரு அப்பர் பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்கணும், அதாவது உயர் தொடக்கப்பள்ளி ஒன்று இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ஸை வந்து மாற்றி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக அந்த விதியை வந்து உடைக்க நேரிடும். ஸோ அதனால் வந்து எல்லாராலையும் வந்து கல்வி கற்க முடியுமா அப்படின்ற வந்து கொஷின்ஸ் வருது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல இருக்கவங்க வந்து ரொம்ப தூரம் பயணிக்கிற மாதிரியான சூழல்லாம் ஏற்படும்ல.
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க.
ஸோ அதனால் வந்து அங்கே இருக்க மாணவர்கள் கிட்ட வந்து ட்ராப் அவுட்ஸ் வந்து அதிகமாகிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ இணைக்கப்படுற ஸ்கூலில் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து கொண்டு வர போகிறதாகவும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா யோகா கிளாஸஸ்ஸு, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கிளாஸஸ், லைப்ரரி, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வர போகிறதாகவும் சொல்லப்படுது.
yogi adityanath அவங்களோட இந்த மூமெண்ட்டை வந்து எதிர்த்து வந்து நிறைய பொதுமக்கள் இடையில வந்து நிறைய வந்து எதிர்ப்புகள் கிளம்பி வருது. டீச்சர்ஸ் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் பண்ணுறாங்க, போராட்டங்கள் எழுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து சமூக ஆர்வலர்கள் அவங்க வந்து இதில் நடக்கிற இதுக்குள்ளே இருக்க விஷயங்கள்லாம் வந்து அனலைஸ் பண்ணி அவங்க நிறைய வந்து கருத்துக்கள் சொல்கிறாங்க. அவங்களும் வந்து போராட்டங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரைட் டு எஜுகேஷன் அது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய வந்து உரிமை.
ஆமாம்,
ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் இந்த ஸ்கூல் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதில்ல. ஸோ ஒவ்வொரு ஸ்கூலும் வேறு வேறு இடங்கள்ல இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஸோ அப்போ அங்கே படிக்கிற மாணவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க. அது போக வந்து இது வந்து சொசைட்டி லெவலில், சமூக லெவலில் வந்து இது நிறைய வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா சமுதாயத்தில் வந்து எல்லா விதமான மாணவர்களும் இருக்காங்க, எல்லா பொருளாதார வசதி கொண்ட பிரிவினர்களும் இருக்காங்க. இப்போ சமுதாயத்தில் பின்தங்கிய மாணவர்கள், தலித் மாணவர்கள், ஏழை மாணவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இது வந்து ஆக்சஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் வந்து கல்வியை அடைவதில் வந்து கல்வி அவங்க பெறுவதில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதனால் வந்து இடைநிற்றல் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற வந்து ஒரு எச்சரிக்கையை வந்து இவங்கெல்லாம் விடுத்திருக்காங்க.
அதே மாதிரி பல முக்கியமான மாவட்டங்களில் இருக்க பள்ளிகள் கூட இந்த ஒரு திட்டத்தை வந்து எடுத்துக்கொண்டு போகிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசோடைய கேபிட்டல் லக்னோ, லக்னோலேயும் வந்து 1618 ஸ்கூல்ஸ் இருக்குது. அதில் 445 445 பள்ளிகள் வந்து ஜூலையிலேருந்து மூட போகிறதாகவும் வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது.
அது வந்து லக்னோவில் மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஜூலை ஆரம்பிக்கிற இந்த மாதத்தோட தொடக்கத்துலேருந்து அந்த உத்தரப்பிரதேஷ் மொத்தமாக இருக்கிற அனைத்து இடங்களிலும் வந்து நிறைய பள்ளிகளை வந்து ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இந்தந்த பள்ளிகளில் வந்து 50க்கும் குறைவான மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ லக்னோவில் நீங்கள் சொன்ன மாதிரி 445 பள்ளிகள், அடுத்து வந்து பிரயாக்ராஜ், அலகாபாத்தில் இருக்க பிரயாக்ராஜ், அங்கே வந்து 415 பள்ளிகள், சுல்தான்பூர், அதுக்கப்புறம் மதுரா, கோரக்பூர், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 4150க்குமான பள்ளிகளை வந்து மூட போகிறதா வந்து இவங்க வந்து அந்த முதல் கட்ட இதில் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க.
பள்ளிகள். இதனால் மூடப்படுற பள்ளிகளில் வேலை பார்த்த ஆசிரியர்களுக்கு வந்து இந்த இணைக்க போகிற பள்ளிகளை வந்து வேலை வாய்ப்புகள் தரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கு வந்து வேலைகள் வந்து பறிபோகும் அப்படின்ற ஒரு நிலைமையும் வந்து இப்போது பேசப்படுறதாகவும் சொல்லப்படுது.
ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து ஒரு ஸ்கூல் நடக்குது அப்படின்னா அங்கே வந்து ஆசிரியர்கள் வந்து ஆல்ரெடி வேலை செஞ்சுருப்பாங்க. அது போக அந்த ஸ்கூலுக்கு வந்து ஆசிரியரோட பற்றாக்குறையும் இருந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து இந்த ஸ்கூல் வந்து இன்னொரு ஸ்கூலோட மர்ஜ் பண்ண போகிறாங்க அப்படின்ற போது இங்கே இருக்க மாணவர்கள் அந்த ஸ்கூலோட வந்து இணைஞ்சிருவாங்க. இப்போ வந்து அந்த ஸ்கூலில் பணியாற்ற ஆசிரியர்கள், அது போக இந்த சேர்ந்த மாணவர்களுக்கு தேவைப்படுகிற ஆசிரியர்கள் அவங்க வந்து ஹையர் பண்ணுவாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து இந்த ஆசிரியர்களே அவங்களுக்கு போதுமானதாக இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்கள எடுத்துப்பாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து இதுக்கப்புறம் வந்து தேவைப்படும் அப்படின்னும் போது அவங்க வந்து புது ஆசிரியர்களை ரெக்ரூட் பண்ணணும். இதே மாதிரி எல்லா சுச்சுவேஷனும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த ஸ்கூலில் வேலை செய்கிற ஆசிரியர்களும் இப்போ அந்த ஸ்கூலுக்கு தேவையில்லை, அங்கே தேவையில்லாத போது வேறு வேறு இடங்களுக்கு பணியமர்த்தப்படுவாங்க. அப்படி இல்லை, அந்த மாதிரி சுச்சுவேஷனே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ஆசிரியர்களுக்கு வந்து பணி இழப்புக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை காரணமாக வச்சு பல ஆசிரியர்களும் வந்து போராட்டங்களை வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. இதில் வந்து நிறைய இடங்கள், அதாவது யூபியில் இருக்க நிறைய இடங்கள், கிட்டத்தட்ட வந்து ஜான்பூர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அங்கே வந்து ஒரு பெரிய போராட்டமே வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து முன்னெடுத்து நடத்திட்டு வந்திருக்காங்க. அது போக வந்து ஆம் ஆத்மி கட்சி இருக்காங்கல்ல, அவங்க கூட வந்து அந்த களத்தில் வந்து அந்த டீச்சர்ஸோட இறங்கி வந்து அந்த போராட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ராக்கி ரிப்பன்கள்லாம் கட்டி சேவ் அவர் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி பல வந்து போராட்டங்கள்லாம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. சகரன்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து ஒன்றா இறங்கி ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டிருக்காங்க. அதில் வந்து நிறைய வந்து கிராமப்புற தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இவங்களோட ஆசிரியர்களோட வந்து கூட கலந்துக்கிட்டு, அப்புறம் மாணவர்களுடைய பெற்றோர்கள், அந்த மாதிரி நிறைய பேர் கூட கலந்துக்கிட்டு அந்த போராட்டங்களை வந்து வலுப்பெற செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிற டீச்சர்ஸ் வந்து அந்த மாநில சிஎம் yogi adityanath அவருக்கே வந்து கடிதங்கள் வந்து எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்காங்க.
இது வந்து RTE விதிகளை வந்து மீறுது, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அந்த விதிகளை எல்லாம் மீறுது அப்படின்னு சொல்லி சிஎம்க்கு வந்து கடிதங்கள்லாம் வந்து எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. 2022ஆம் ஆண்டோட லிட்ரஸி ரேட் கணக்கெடுப்பின்படி உத்தரப்பிரதேச லிட்ரஸி ரேட் வந்து 73% தான். இது வந்து நம்ம ஒட்டுமொத்த சராசரி ரேட் இருக்குல்ல, சராசரி லிட்ரஸி ரேட், அதை விட கிட்டத்தட்ட 5% கம்மி யூபியோட லிட்ரஸி ரேட்.
கம்மியாக இருக்கு.
இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரிகள் இது எல்லாத்தோட ரேங்க் படி வச்சாலுமே வந்து யூபி வந்து கடைசியில், அதாவது ஒட்டுமொத்தமாக வந்து 36 ரேங்க் இருக்குது. அதில் வந்து யூபி வந்து 28வது இடத்துல இருக்குது இந்த லிட்ரஸி ரேட்டோட பர்சன்டேஜ் வச்சு பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏசர்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறாங்க. அதாவது annual status of educational report 2023ஆம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, 5வது படிக்கிற பசங்க அவங்க வந்து 2வது படிக்கிற பசங்களோட புத்தகத்தை கூட வந்து படிக்க தெரியல. அதாவது அவங்க வந்து பெருக்கல், வகுத்தல் இது மாதிரியான வந்து பேசிக்கான மேத்மெட்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் கூட வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வந்து போட தெரியல அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
தெரியல.
அது போக நம்ம நிதி ஆயோக் இருக்குல்ல, அவங்க வந்து செக்யூ அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க 2019ஆம் ஆண்டு. அதில் வந்து அவங்க ஒரு ரேங்கிங் போட்டிருக்காங்க. அந்த ரேங்கிங் படி யூபி வந்து கடைசி இடத்துக்கு முந்தின இடத்துல இருக்குது. இதுலேயே வந்து மொதல் 2 இடத்துல இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இடம் வந்து கேரளாவாக இருக்குது, ரெண்டாவது இடம் வந்து தமிழ்நாடு இருக்குது. இப்போ இதில் வந்து லாஸ்ட் இடத்துக்கு முந்தின இடத்துல வந்து யூபி இருக்குது.
யூபி இருக்கு.
இப்படி தான் வந்து அவங்க வந்து ரேங்க் பண்ணுறாங்க.
அதே மாதிரி இன்னும் நிறைய காரணங்கள் வந்து சொல்லப்படுது. நிறைய ஸ்கூல்ஸில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா 65,000 டீச்சர்ஸ் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நார்மலாக இந்த கிராமத்து பள்ளிகளில் வந்து அடிப்படை வசதிகள் கூட இல்லை. என்ன அப்படின்னா பாத்ரூம்ஸாக இருக்கட்டும், இல்லை லைப்ரரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன அடிப்படை வசதிகள் கூட அந்த பள்ளிகளில் இல்லை. அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பெண் குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே தயங்குறாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பாத்ரூம்ஸ் வந்து ஒழுங்காக இல்லாததுனால பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய குழந்தைகளை வந்து பள்ளிகளுக்கு அனுப்புறதுக்கே வந்து தயங்குறாங்கன்ற ஒரு விஷயமும் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து எல்லா பெற்றோர்களும் வந்து அதிகமாக ப்ரைவேட் ஸ்கூலை தேடி போகிறாங்க. அவங்களுடைய குழந்தைங்களை வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கான ரீசனே வந்து இந்தந்த காரணங்கள் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ரீசன்ஸ் எல்லாம் தாண்டி தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த இணைப்புகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த திட்டங்களும் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இவங்க வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாட புத்தகங்கள், படிக்கிற பாட புத்தகங்களையும் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்த டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாமே வந்து பாரதிய கியான் பரம்பரா அப்படின்ற விஷயத்தை வந்து அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இது வந்து அறிவியல் அப்புறம் வந்து திறன் வளர்ச்சி இது ரெண்டுத்தையும் வந்து முன்னிலைப்படுத்துறதை விட ஐடியாலஜிக்கலான விஷயத்தை வந்து முன்னிலைப்படுத்துது அப்படின்னு சொல்லி இது மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ஐடியாலஜிக்கலாக கொண்டு வந்து
இவங்க வந்து கல்வி வந்து காவிமயப்படுத்துறதுலேயே வந்து குறியாக இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ப்ரைவேட் பள்ளிகள், தனியார் பள்ளிகளை வந்து முழுவதும் வந்து ஊக்குவிப்பதாகவும் அரசு பள்ளிகளை வந்து முழுவதும் ஒடுக்குவதாக வந்து இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து விமர்சனங்கள் வந்து எழுப்பப்பட்டு வருது.
குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுட்டு
வரப்போகிற எலெக்ஷன்லேயே இவங்க பண்ணி வச்சிருக்க விஷயங்கள் தான் வந்து பெரிய வந்து ஒரு ஃபேக்டராக ப்ளே பண்ண போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது கல்வி இதுதான் வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து ஒரு முக்கிய ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு வந்து பேசப்படுது. கிராமப்புறத்தில் இருக்க மக்களை வந்து குறியாக வச்சு தான் வந்து இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் வந்து தீவிரமாக வந்து இதுக்காக வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க.
செயல்பட்டுருக்காங்க.
ஆம் ஆத்மி கட்சியாகட்டும், சமாஜ்வாதி கட்சியாகட்டும், இவங்கெல்லாம் வந்து இதை வந்து கையில் எடுக்கிறது மூலமாக வந்து அடுத்த தேர்தலில் வந்து ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு வந்து இவங்க வந்து இந்த விஷயங்கள் வந்து கையில் எடுக்கிறாங்க. yogi adityanath அவங்க கவர்மெண்ட் மேலே இருக்க விருப்பம் வந்து அடுத்த தேர்தலில் வந்து ஒரு முக்கிய ஃபேக்டராக வந்து ப்ளே ஆகும்.
பொலிட்டிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் இப்படி போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்த யூபியோடைய முதலமைச்சர் yogi adityanath எடுத்திருக்க இந்த திட்டம் வந்து நிறைய பேர் வந்து விமர்சனமும் கொண்டு வராங்க. ஏன்னா இதுக்கு வந்து எதிர்ப்பாகவும் இருக்காங்க, சில பேர் இதுக்கு வந்து வரவேற்கவும் செய்கிறாங்க. இந்த திட்டம் வந்து அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய மக்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த எலெக்ஷன்லேயும் வந்து இந்த யூபி முதலமைச்சருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.